Chennai கிண்டியில இருக்கிற அரசு மருத்துவமனையில புற்றுநோய் சிறப்பு சிகிச்சை மருத்துவரை ஒரு இளைஞர் வந்துட்டு சரமாரியா கத்தியால பல இடங்கள்ல குத்தி கொலை முயற்சி செஞ்சிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே இப்போ அதிர வச்சிருக்கு. மருத்துவமனையில நடந்திருக்கிற அந்த கொலை நடுங்க வைக்கிற சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க சொல்லியிருக்கிற அதிர்ச்சியான விஷயங்களும், உண்மையாவே மருத்துவர் என்ன சொன்னாரு, எதற்காக அந்த இளைஞர் வந்துட்டு கத்தியால குத்துனாரு அப்படிங்கிற விஷயங்களும், கத்தியால குத்துன அந்த இளைஞர் கொடுத்திருக்கிற பகீர் வாக்குமூலங்களும், மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிற அந்த மருத்துவருடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிற சில அதிர்ச்சியான விஷயங்கள் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே பேரதிர்ச்சி ஆக்கியிருக்கு. சென்னை கிண்டியில இருக்கிற அரசு கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையானது இன்னைக்கு காலையில இருந்து வழக்கம் போல பரபரப்பா இயங்கி வந்திருக்கு. எல்லா நோயாளிகளும் காத்திருந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்துட்டு தான் நோயாளி போல அனுமதி சீட்டு வாங்கிட்டு உள்ள வந்து நோயாளிகளோட அமர்ந்து இருந்திருக்காரு. வரிசைப்படி மருத்துவர் அறைக்கு சென்ற அந்த விக்னேஷ் அப்படிங்கிற இளைஞர் வந்துட்டு மருத்துவர் சந்திச்ச உடனே தான் உள்ள வச்சிருந்த கத்தியை எடுத்து மருத்துவருடைய கழுத்துல சரமாரியா தாக்கியிருக்காரு. கண்ணு மூக்கு தெரியாம அந்த இளைஞர் வந்துட்டு வெறி எடுத்து அந்த மருத்துவருடைய முகம் முழுக்க கத்தியால குத்தி சிதைச்சது மட்டும் இல்லாம கழுத்து முதுகுன்னு பல இடங்கள்ல வந்துட்டு சரமாரியா கத்தியால குத்தி அந்த இளைஞர் வந்துட்டு வெறியாட்டம் ஆடியிருக்காரு. மருத்துவருடைய அறையில இருந்த மருத்துவ ஊழியர்கள் வந்துட்டு ஒரு நிமிடம் என்ன செய்யறதுன்னே தெரியாம அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாம கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. உடனே அங்கே ஓடி வந்த மருத்துவ ஊழியர்களும் அங்கிருந்த நோயாளிகளும் ரத்த வெள்ளத்துல கிடந்த மருத்துவரை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. குத்தியதோட விக்னேஷ் அப்படிங்கிற அந்த இளைஞர் வந்துட்டு ரொம்ப கேஷுவலா நடந்து போய் அங்கிருந்து தப்ப முயன்றிருக்காரு. ஒரு பக்கம் மருத்துவ ஊழியர்கள் வந்துட்டு ரத்த வெள்ளத்துல இருந்த அந்த மருத்துவரை மீட்டு உடனே அவருக்கு முதல் உதவி செஞ்சது மட்டும் இல்லாம தப்பி செல்ல முயன்ற அந்த இளைஞரையும் மடக்கி பிடிச்சிருக்காங்க. அசால்ட்டா நடந்து போன அந்த இளைஞர் வந்துட்டு தான் குத்திய அந்த கத்திய ஒரு பக்கம் தூக்கி போட்டுட்டு வெளியே செல்ல முயற்சி செய்யும் போது அங்கிருந்த நோயாளிகளும் சில மருத்துவ ஊழியர்களும் வந்துட்டு அந்த இளைஞரை மடக்கி பிடிச்சு இப்போ காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. போலீசார் இந்த விஷயத்துல வழக்கு பதிவு செஞ்சு அந்த இளைஞர்கிட்ட விசாரணை செய்யும் போது புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருக்கிற தன்னுடைய தாயாருக்கு சரியான சிகிச்சை செய்யல அப்படிங்கிற மாதிரியும், பலமுறை சிகிச்சைக்கு வந்த தன்னுடைய தாயாரை வந்துட்டு அங்கும் இங்குமா போக சொல்லி அலைய விட்டதாகவும், இதனாலேயே ஆத்திரம் அடைஞ்சு அந்த மருத்துவரை கத்தியால குத்தியதா அந்த இளைஞர் இப்போ வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் கத்தி குத்து வாங்கின அந்த மருத்துவர் வந்துட்டு இப்போ மோசமான நிலையில இருக்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு ஏற்கனவே இருதய பிரச்சனை இருக்கிறதுனால எட்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் அவருடைய நிலை என்ன அப்படிங்கறதே தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் சில அவர் பிழைக்க வாய்ப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரியும் இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரையும் போலீசாருக்கு அதிரடி உத்தரவுகள் விட்டிருக்கிறது மட்டும் இல்லாம உடனே தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க சொல்லியும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சம்பவமானது நேர்ல பார்த்தவங்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.